வேதம் என்பது ஞானம் அல்லது அறிவு என்று பொருள். இது இந்து மதத்தின் மிகப் பழமையான புனித நூல்கள். வேதங்கள் கடவுளிடமிருந்து முனிவர்களுக்கு நேரடியாக வந்ததாக கருதப்படுவதால் இவை துருதி என்றழைக்கப்படுகின்றன. வேதங்களின் முக்கியத்துவம். வேதங்கள் மனிதனின் ஆன்மீக வளர்ச்சி, நல்ல வாழ்வு, தெய்வீக உண்மை, யாக விதிகள் மற்றும் தத்துவ உணர்வுகள் போன்ற அனைத்தையும் கற்றுத்தருகின்றன. இவை ஹிந்து தர்மத்தின் அடித்தளமாகும். சாமானிய வாழ்க்கை முதல் ஆன்மீக வெளிச்சம் வரை எல்லாவற்றையும் வேதங்கள் வழிகாட்டுகின்றன. நான்கு வேதங்கள்: ரிக் வேதம், யஜூர் வேதம், சாம வேதம், அதர்வ வேதம். ரிக் வேதம் இது முதல் வேதம் மற்றும் மிகப் பழமையானது. இதில் உள்ளவை மந்திரங்கள் மற்றும் சூக்தங்கள். அக்னி, இந்திரன், வருணன் போன்ற தெய்வங்களை போற்றும் பாடல்கள் அடங்கியுள்ளன. யஜூர்வேதம் இதில் யாகங்கள் மற்றும் ஹோமங்கள் செய்வதற்கான முறை விளக்கங்கள் உள்ளன. இதில் வரும் மந்திரங்கள் வேடிக்கையான வழிபாட்டு முறைகளில் பயன்படுத்தப்படுகின்றன. சாமவேதம் இது இசையமைக்கப்பட்ட வேதம். இதில் உள்ள பாடல்கள் ரிக் வேதத்திலிருந்து எடுக்கப்பட்டு பாடலாக மாறியவை. யாகங்களில் இவை பாடப்படும். அதர்வ வேதம் இது மற்ற வேதங்களை விட மக்களின் வாழ்க்கையை சார்ந்த அறிவுகளை வழங்குகிறது. இதில் மருத்துவம், மந்திரங்கள், பாதுகாப்பு முறைகள், சமாதானம் போன்றவை உள்ளன. இது அறிவியல் சார்ந்த வேதமாக கருதப்படுகிறது. இப்படி நம்ம வாழ்க்கையை ஒளிரச் செய்யும் நான்கு வேதங்கள் ரிக், யஜூர், சாம், அதர்வ். இவை அனைத்தும் ஒரே கடவுளை அறிந்து கொள்ளும் நான்கு வழிகள் என்று நம்ம புராணங்கள் கூறுகின்றன. வேதங்கள் என்பது ஒரே கடவுளை நோக்கி செல்லும் நான்கு பாதைகள் என்று சொல்லலாம். இவை ஒரே நேரத்தில் ஆன்மீகத்தை உணரத் தூண்டுகின்றன, நல்ல வாழ்வுக்கு வழிகாட்டுகின்றன, தெய்வத்துடன் இணையும் வழியை காட்டுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.